இப்போ எதுக்கு கத்துற? ஆ, எதுக்கு கத்துறேன்னு கேட்டேன். ஏன் இந்த ஜிஜில் போடணுமா? ஆ, என்ன செய்யணும்? ஜிஜில் போடணுமா? ஏன் இங்கே படுக்க மாட்டியா? ஓய், இப்போ எதுக்கு இங்கே கத்துற? ஒத்த கையில் பிடிவாதத்தை பாரு. இங்கே பாரு, ஏய் இங்கே பாரு என் தம்பி. ஏய் இங்கேடா, ஏய் நம்மளாம் ஒத்த காலில் பிடிவாதம் பண்ணோம்ல, இங்கே நம்ம மம்மியும் ஒத்த கையில் பிடிவாதம் பண்ணுவோம். ஓய், இப்போ எதுக்கு கத்துற? இது ஜிஜில் போடணுமா? இல்லை, ஜிஜிலெலாம் போட மாட்டோம். சிசோ கீழே விழுந்துடாத. இங்கே பார்த்தீங்களா, பிடிவாதமாக ஜுஜில் போட்டு இங்கே பாருங்கள் ஆட்டிகிட்டு இருக்கிற பாருங்க. அப்புறம் தான் போட்டுட்டோம்ல, அப்புறம் ஏன் கத்துற? ஆ, ஃபாஸ்ட்டாக ஆட்டி விடணுமா? ஆ, நேரு டேபிள்லேருந்து கீழே விழுந்தீங்கன்னா அவ்வளோதான் தெரியுமா? ஏய் ஏய், என்ன ஏன் ஜுஜுவில் தான் தூங்குவீங்களோ? கீழே டேபிளில் தூங்க மாட்டீங்களோ? ஆ, அப்புறம் ஆட்டி விடாதடா, வேணாண்டா, ஆட்டி விடாதடா. நாங்கள் இன்றைக்கி சண்டே இல்லை, க்ளீன் பண்ணணும்னு அம்மா சொல்லியிருக்காங்கல்ல. ஆ, உடனே நாங்கள் ஆட்டி விட்டுட்டே இருந்தோம். நாங்கள் என்ன பண்ண போ, நாங்கள் இன்றைக்கி எல்லாத்தையும் புக்ஸ் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணணும். அதனால் உன்னை ஆட்டிலாம் விட மாட்டோம், ஆட்டி விட மாட்டோம்டி. ஏய் கருவாட்டு கற்பாச்சி, ஏய் நீ கருவாட்டு கற்பாச்சியா? கருவாட்டு கற்பாச்சி, கருவாட்டு கற்பாச்சி, எனக்கு ஹோம்ஒர்க் இருக்குது கற்பாச்சி.